குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
மதுரை மாநகராட்சி சொத்துவரி முறைகேடு வழக்கை விசாரிப்பதற்கான சிறப்பு குழுவின் தலைவராக டிஐஜி அபிநவ் குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். மதுரை மாநகராட்சி சொத்துவரி முறைகேடு விவகாரத்தில் ஐந்து மண்டல தலைவர்கள், இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளதுடன் பில் கலெக்டர்கள் உள்ளிட்ட பதினைந்து பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். சொத்துவரி முறைகேடு தொடர்பாக இதுவரை ஓய்வு பெற்ற உதவி ஆணையர், உதவி வருவாய் அலுவலர் உட்பட பத்து பேரை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அதிமுக கவுன்சிலர் தொடர்ந்த வழக்கில் I P S அதிகாரி தலைமையில் சிறப்பு விசாரணைக்குழு அமைத்து முறைகேடு தொடர்பான விவரங்களை ஜூலை இருபத்தைந்தாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டது. மதுரை சரக டிஐஜி அபிநவ்குமார் விசாரணைக்குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
அக்பர் மற்றும் பாபருக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் சத்ரபதி சிவாஜிக்கு வழங்கப்படுவதில்லை என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அக்பர் குறித்து உயர்வாக பேசுகிறோம், பாபர் போல் அதிரடியான ஆக்கிரமிப்பாளரை மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் விஜயநகர பேரரசு பற்றி ஏன் எதுவும் சொல்லப்படவில்லை? சத்ரபதி சிவாஜி தமிழ்நாட்டில் கோவில்களை காப்பாற்றிய வரலாறு ஏன் பாட புத்தகங்களில் இடம்பெறவில்லை என கேள்வி எழுப்பினார். இந்திய வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்ற மற்ற அரசர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என கூறிய அவர், இந்தியர் அனைவருக்கும் இந்த உண்மைகளை அறிய வேண்டிய அவசியம் உள்ளதாக கூறியுள்ளார். குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.